ஐயோ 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 ஆத்தா,
ஏன் அடிச்ச?
நல்ல வேலை சார், நான் மட்டும் சரியான நேரத்துல வந்து உங்களை காப்பாத்தல, கரண்ட்ல அடிபட்டு கருவாடா கறி இருப்பீங்க. அடி ஒண்ணு படாம பண்ணலையா?
எலும்பு உடைஞ்சு போச்சு. கேன எதுக்கு என்ன அடிச்ச?
என்ன சார், நான் என்ன படிக்காத முட்டாளா? ஒரு மனுஷன் கரண்ட்ல அடிபட்டு இழுத்துக்கிட்டு இருக்கப்ப காஞ்ச விறகு கட்டை கொண்டு அடிச்சு காப்பாத்துறதா சார் ஒரு உத்தமமான மனிதனுடைய கடமை.
இப்ப யாரு கரண்ட்ல மாட்டேன்?
நான் தான் பார்த்தேன், கரண்ட் பிடிக்கல கை மாட்டி கால் வேற உதறிச்சேன்.
சாணிய உடனேயா?
சாணியா? சரி பரவாயில்ல சார், இடது காலில் சாணியை மிச்சம்னா எதிர்காலம் பூரா நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம்.
வலது கையில அடிபட்டா என்னவா?
ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்போம்னு அர்த்தம். கொடுங்க சார் கையா. Sorry sir. ஆமா, உங்க பேரை நான் தெரிஞ்சுக்கலாமா?
முத்துசாமி, முத்துன்னு கூப்பிடுவாங்க.
ஆஹா, முத்தான பேருங்க. என் பேர் மம்பட்டியா.
சொந்த ஊர் மலையூரா?
அவர் வேற நான் வேற. ஆமா, நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதான் எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, ஒரே பிரச்சனையா இருக்கு.
அப்படியா? டே முத்து, சாரி சார், உங்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு.
டேய்
நீங்க என்ன நம்புங்க.
நீ யாரியா?
என்ன சார் இவ்வளவு நேரமா ஒண்ணுக்கு ஒண்ணா தாய் உள்ள மாதிரி பழகிட்டு நீ யாருன்னு கேட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என்ன வேல்யூ?
நம்ம பார்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குமா?
சரி அதை விடுங்க, போக போக உங்களுக்கே தெரியும் நான் ஒரு உத்தம புத்திரன்னு.
அத நான் சொல்லணும்.
சரி அதையும் விடுங்க, நீ உத்தமே நான் புத்திரன், போதுமா? வாப்பா போவான்.
நம்ம பொண்ணு கல்யாணம் ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் மூக்குல விரல வைக்கிற மாதிரி ஓஹோ நடக்குது பாத்தியா?
வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வணக்கம், உள்ள போங்க.
பாட்டி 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 பாட்டி, ஐயோ பாட்டி பாட்டி பாட்டி, இப்படி அநியாயமா என்னை விட்டு போயிட்டே பாட்டி.
பாட்டி இல்ல, தாத்தா.
தாத்தா, ஆமா தாத்தா தாத்தா தாத்தா. இருமா இருமா, இரு இரு இரு.
தாத்தா,
என்ன பக்கத்துல பாட்டு சத்தம் கேக்குது?
எதிர் வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம்.
இருக்கட்டும், இளவு வீட்டு பக்கத்துல ரேடியோ போட்டுக்கிட்டு இருக்கா, போய் கேட்க கூடாதா யாரும்?
கேட்டோமே, சொல்லி பார்த்தோமே, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே.
ஏன் கேட்க மாட்டேங்கிறான்?
அவங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் தகராறுப்பா.
அப்படியா? நான் போய் கேட்கிறேன் அவனை. ஏண்டா
எல்லாரையும் நல்லா கவனிப்பா.
ஆட்டோட போடுறீங்க?
என்னப்பா இவ்வளவு லேட்டு? மம்முட்டி டிபன் சாப்பிட்டியா? தம்பி மம்முட்டி டிபன் கூடப்பா.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணே. ஒண்ணு இல்ல, பக்கத்து வீட்டுல ஒரு இளவு விழுந்திருக்கு, இப்படி ரேடியோ போட்டுக்கிட்டா எப்படிண்ணே? கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ஏப்பா வந்தவங்க சாப்பிட்டாங்கல்ல, சாப்பிடாங்களே சாப்பிட சொல்லு, கவனிப்பா.
யோ பக்கத்து வீட்டுல இளவு விழுந்திருக்கியா? அந்த புணத்தை தூக்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் ரேடியோவை ஆஃப் பண்ணுன்னு சொன்னேன்.
ஏய், மத்தியானம் சாப்பாடு இடம் வந்துருச்சா? இடம் சீக்கிரம் ஆள் அனுப்பப்பா.
டேய், பக்கத்து வீட்டுல இளவு விழுந்திருக்கா, கொஞ்ச நேரம் ரேடியோவை ஆஃப் பண்ற பேப்பல
யார பார்த்தா பேப்பர்ன்ற?
ஒன்னதாண்டா.
டேய், அந்த வீட்டுல சாவு இல்ல, எது நடந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. அந்த கிழமை ஏன் கிழமை சாக வேண்டியவன், ஏன் பொண்ணு கல்யாணம் தானே எனக்கு முக்கியம். ஏய், செத்தவன் என்ன பதினாறு வயசு குமரனா?
டேய் இருக்கட்டும்டா, செத்தவனுக்கு வயசு முன்ன பண்ணங்கிறது பெரிய விஷயம் இல்ல. எல்லாருக்கும் உசுறு ஒண்ணுதானே. ஆஃப் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது.
நிச்சயமாக, சத்தியமாக, உனது வழுக்கை மீது ஆணையாக.
நிச்சயமாக, சத்தியமாக. முடிஞ்சதை தெரிஞ்சுக்கோடா.
Hello, mic test one two three. ஐயோ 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 ஐயோ, தாத்தா தாத்தா தாத்தா, என்கிட்ட சொல்ல வந்ததை பாதியிலே சொல்லாம போட்டுன்னு போயிட்டீங்களே தாத்தா. பக்கத்து வீட்டு கல்யாண பொண்ணு ஒரு பையனை காதலிச்சு ஊரை விட்டு ஓடி போய் ரெண்டு நாள் சட்டு கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணீங்களே தாத்தா. அதே பொண்ணு நான் ரெண்டு தடவை நைட் ஷோ சினிமாவை கூட்டி போயிட்டு வர்றப்ப நடு ரோட்ல கையும் களவுமா பிடிச்சி செருப்பால் அடிச்சே தாத்தா. அதே பொண்ணு நீ மறுநாள் நைட் ஷோ சினிமாவை கூட்டி போறப்ப நான் பார்த்துட்டு மூச்சை விடுறேன் தாத்தா. இன்னைக்கு நீ மூச்சையை விட்டுட்டு கிடக்கிறே தாத்தா. இப்ப எவ்வளவு கிறுக்கு பைய கேள பைய மாப்பிள்ளையா கிடைச்சான்னு சொல்லி அவன் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்க தாத்தா. நீ மட்டும் உயிரோட இருந்தா இத பாத்துக்கிட்டு சும்மா விடுவியா தாத்தா? தாத்தா தாத்தா தாத்தா.
வை ராஜா வை. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாறு. ஓ உள்ள போச்சு. ஐம்பது வச்சு பணம் பாட்டிக்கு நூறு, நாற்பது நூறு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாறு. ஆ வை ராஜா வை. ஆ ஒன்னு வச்சா ரெண்டு, பத்து வச்சா இருபது, இருபது வச்சா நாற்பது, நாற்பது வச்சா எண்பது. வை ராஜா வை. ஆ ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு. ஆ வை ராஜா வை. ஆ உள்ள வச்சா உங்களுக்கு, வெளிய வச்சா கம்பெனிக்கு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, அஞ்சு வச்சா பத்து, பத்து வச்சா இருபது.
என்கிட்ட அஞ்சு ரூபா இருக்கு.
ஆ வை.
நான் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
அதுக்கு என்ன?
இந்த அஞ்சு ரூபால நாலு இடியாப்பம் ஒரு டீ சாப்பிடுவேன்.
அடிச்சா எட்டு டி, அப்ப ரெண்டு டீ சாப்பிடலாமே. வை ராஜா வை.
முருகா, நீ ஏன் கும்பிடுற?
முருகா ஓ உனக்காதாப்பா வை. ஆ வை ராஜா வை.
எங்க வைக்கிறது?
எங்க வேணா வை. ஆ வை ராஜா வை. அஞ்சு வச்சா பத்து. ஆ வை ராஜா வை. ஆ போச்சு பாட்டிக்கு பணம் போச்சு, பணம் கம்பெனிக்கு. வை ராஜா வை. ஆ பத்து வச்சா இருபது. வை ராஜா.
எனக்கு பசிக்குது, காசு திருப்பி கொடு.
இந்த பணம் கம்பெனிக்கு போயிடுச்சா? வேற பணம் இருந்தா ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா இந்த பணம் கொடுக்க முடியாதுயா, போயா.
இல்ல இல்ல, இதை விட்டா எனக்கு காசு இல்ல, கொடு.
ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு.
எனக்கு பசிக்குது, இடியாப்பம் திங்கணும்.
அவ்வளவு பசி இருந்தா தப்ப குளத்தை கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே போயிட்டே ஏரியா. ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, போயா.
தண்ணி குடிச்சாலும் பசி போகாது. எனக்கு இடியாப்பம் திங்க.
ஒண்ணு வச்சா
காசு கொடு.
அது ஒரு கடை தெரியுதுல்ல, அந்த கடையில போய் வயிறு ஃபுல்லா இடியப்பம் சாப்பிட்டு என் கணக்குல எழுத சொல்லு.
எவ்வளோ?
எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க. அந்த கடையில இருக்கிற பூரா இடியப்பத்தை சாப்பிடுங்க.
ஒரு பன்னெண்டு இடியாப்பம்.
இருபத்தி நாலு சாப்பிடுங்க.
உன் பேரு?
நானா குத்து நாராயணன்.
நான் சொல்லிட்டா
தைரியமா சொல்லலாம். போயிட்டே இரு.
ஒரு டீ சாப்பிடு.
ஒரு டீ என்ன அஞ்சு டீ சாப்பிடலாம், தைரியமா போ. இன்னைக்கு வயிறாஜவே.
என்ன அது இடியாப்பம் முறுக்கு மாதிரி இருக்கு. நேற்று செஞ்சதெல்லாம் இன்னைக்கு வைங்க.
இல்ல சார், காலையில தான் போட்டது, கொஞ்சம் ஆறி போச்சு. அதான்
ஆறி போச்சா? எனக்கு தெரியாது. ஒரு நூல் இருந்தா அப்படியே தட்டியெல்லாம் உங்களுக்கு அப்படி இருக்குது. சும்மா குடிக்கிறீங்க, காசு வாங்கல, போய் டீ கொண்டையா.
போயா, போய் சொன்னாக்கள் போய் டீயை கொண்டாயா. என்னாச்சு சார்?
இது என்ன இடியாப்பம் அது? நேற்று இடியாப்பம் இன்னைக்கு வைக்கிறீங்க?
நேத்துக்கு போட்டது இல்ல சார், இன்னைக்கு காலையில போட்டது. கொஞ்சம் ஆறி போச்சு.
ஆறி போச்சாது, கீறி போச்சாது. காசு வாங்கல, ஓசியா குடுக்குறீங்க. நல்லா நூல் கண்டு சிக்கு இந்த மாதிரி.
இன்னைக்கு போட்டது தானே, சாப்பிடுங்க.
கையை தெரிய மாதிரி இல்லையா?
கழனி தண்ணியா? டீ அது சாக்கடை தண்ணி மாதிரியா இருக்குது. என் கடை பேரை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கிறீங்க. நீயே குடி. மன்னிச்சுக்க சார்.
ஐயா, என்ன சாம்பார்ல போய் குளிச்சிட்டீங்க? சரி சரி, உள்ள போய் லட்சம் குளிங்க. நான் வரட்டுமா?
மரியாதையா சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு போடா.
காசா? இந்த நானா குத்து நேரம் இல்ல, அவர் கணக்குல இருக்கீங்க.
என்னது நாடா குத்து நாராயணா? ஐயோ, அவன் அப்ப வீடு கிடையாது, ஏன் அப்ப வீடு கிடையாது. மரியாதையா காசு கொடுத்துட்டு போடா.
என்கிட்ட யாது காசு?
அப்ப காசு இல்லையா?
அப்ப இல்ல, எப்பவுமே என்கிட்ட காசு இல்ல.
ஐயோ, காசே இல்லையா? அப்ப காசே இல்லாம சாப்பிட்டு அதிகாரம் பண்ண. வாடா டேய், உன்னை விட மாட்டேன்டா.
நாராயணா, நானா குத்த குத்துறாயா?
வாடா, உன்னை விட மாட்டேன்டா, வாடா வாடா. பேஸ் பேஸ். எப்படிமா இருக்கா நம்ம பையன்? பரவாயில்லையே, மாவாட்டத்தையும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் போல இருக்கேன். அடடே, அழுவுறியா? ஏன் அழுவுற? அப்போ ஒண்ணு பண்ணு, நீ அழுவுறதா அழுவுற, உன் கண்ணீர் இந்த மாவுல விழறா போல அழுத்தமா குனிஞ்சு அழுவு. எனக்கு கொஞ்சம் உப்பாவது மிஞ்சட்டும். இப்ப உப்பு எப்படி? பத்தல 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 பத்தல, இன்னும் ஒப்பாரி போட்டு நல்லா அழுவு. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. டாக்டர் டாக்டர், என் பசுமாடு காமதேனு நாலு நாளா எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாது டாக்டர்.
கடைசி என்ன சாப்பிட்டது?
அது கடைசியா சாப்பிட்டது ஜுராசிக் பார்க் படத்தோட போஸ்டரை தான்.
வயித்து வலி இருக்கா?
படுக்க போகும்போது கொஞ்சம் வலிக்குது.
உள்ள கேட்கலையா? மாட்டுக்கு
மாட்டுக்கு தானே சார் நான் சொன்னது.
மாடு என்ன செய்யும்?
ஐயா, என்ன சார் இது ஒன்னாம் கிளாஸ் பசங்க கிட்ட கேட்கற மாதிரி கேக்குறீங்க?
புல்லு புண்ணாக்கு, பருத்தி கொட்டை. ஓகே Okay okay
சாப்பிடாது. அது சாப்பிடாதுன்னா சாப்பிடாது சார்.
Okay okay okay.
ஓஹோ, அந்த ஓகேவா? என்னது?
இதுல மாட்டுக்கு மாத்திரை இருக்கு, கொடுங்க.
என்ன சார் இது, மாடு வாயே திறக்க மாட்டேங்குது, மாத்திரை எப்படி கொடுக்கறது?
என்ன அங்க மாடு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கு, இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீங்க?
டாக்டர் மாத்திரையை கொடுத்திருக்கிறாரு, நம்ம மாடு வாயே திறக்க மாட்டேங்குது, இந்த மாத்திரை எப்படி கொடுக்கறது?
சரி அது இருக்கட்டும், நீங்க வந்ததுல இருந்து டாக்டராவது வாயை திறந்தாரா?
இவர் வாயை திறக்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கேன்.
இவர் வாய் திறக்க வேண்டிய பாடா கொண்டாங்க.
ஆமா
ஏன் சார் இந்த மாத்திரைய மாட்டு கொடுத்தா குணமாயிருமா? என்ன நம்ம மாடை விட அதிகமா ஆட்டாரு. சரி மாட்டாஸ்பத்திரி டாக்டர்னா அப்படித்தான் இருப்பாங்க, அதான் குணமாயிரும்ன்றாங்க. வானே போலாம்.
இரு, மாத்திரையை கொண்டு போறது பெரிய விஷயம் இல்ல, மாட்டு வாயை திறக்கணும் இல்ல.
வாயை திறக்க வைக்கிறது என்ன பெரிய விஷயம்? இந்த மாதிரி ஒரு பைப் எடுத்துக்க, மாட்டை அப்படி மல்லாக்க கவுத்து நசுக்கு நமக்கு என்ன வாயை திறக்கும். இந்த பைப்பை உள்ள வை, மேல ஒரு மாத்திரைய வச்சு சரட்டுன்னு மாத்திரை உள்ள போயிடும். அதுக்கப்புறம் அது திங்கும் பாரு, புல்லு வைக்கலு புண்ணாக்கு போஸ்டரு உன் துணிமணி அன்றாயிரம் எல்லாத்தையும் தின்னு அனாதி ஆக்கி உன்னை அம்போன்னு விடல. என் பேரை மாத்தி வச்சுக்க.
எப்படியோப்பா என் மாடு வாயை திறந்து தின்ன ஆரம்பிச்சா போறோம். ஆமா ஆமா, இது யார் பண்றது?
இவ்வளவு விவரம் சொன்னவே நான் பண்ண மாட்டேன். நானு
என் கண்ணு இல்ல, மம்முட்டினா மம்முட்டி தான்.
வைத்தியம் சொன்னது நானும் இவனுக்கு கொண்டு காசை கொடுக்குறேன். போ என்ன இதுக்கு மட்டும் வாயை திறப்ப போயா.
ஏன்பா ஏன் படத்தை நீ பிடிக்கிட்டு போற?
ஐயோ எங்க வந்து விழுறான் பாரு. சாவுகிறாக்கி நீ சாகுறதுக்கு ஏன் வண்டி தான் கிடைச்சா? பின்னால எத்தனை வண்டி வருது, அதுல போய் விழ வேண்டியதானே. பார்த்தா படிச்ச மாதிரி இருக்க, ஒரு டிராபிக்ல ரூல்ஸ் தெரியாது உனக்கு. சோறு திங்கிறியா இல்ல சோத்தை விட்டு சுண்டல் திங்கிறியா?
சாரி சார், வண்டி வர்றத கவனிக்கல சார்.
என்னத்தை கவனிக்கல? இனிமேல் அதை பார்த்து போ. வரட்டா?
Okay sir.
அப்பா தப்புச்சண்டா.
ஏன் வண்டி தேடிட்டு போறோம், வண்டியை தேடிட்டு போறோம், தேடு தேடு, வண்டி வண்டி வண்டியை தேடிட்டு போறோம். போலீஸ் போலீஸ் போலீஸ், வண்டியை தேடிட்டு போறோம் சார்.
காரை விட சைக்கிள் திருடுறது எவ்வளவோ நல்லது. இந்த வேகமா வர்றாங்க. இந்த போலீஸ்காரங்க தொல்லனால ஒரு மனிதன் நியாயமா தொழில் பண்ண முடியலையே. என் நேரமா ஃபாலோ பண்ணிக்கிறதா ஒரு மனிதன் என்னதான் பண்ண முடியும்? இது சரிப்பட்டு வராது. இந்த வண்டி எப்படி விட்டுட்டு போனா தான் நம்ம தப்பிக்க முடியும்.
முத்து, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமாப்பா? ஒரு சின்ன ஹெல்ப் பண்றா. இந்த வண்டிய எடுத்துட்டு நேரா போனேன்னா ஒரு லெப்ட் கட் ஆகும், அங்க இருந்து ஒரு ரைட்டு கட் ஆகும், மறுபடியும் ஒரு லெப்ட், மறுபடியும் ஒரு ரைட்டு. அங்க ஒரு கார் பார்க் இருக்குப்பா. அங்க கொண்டு இந்த வண்டியை நிப்பாட்டிட்டேன்னா நான் ஈவினிங் போய் எடுத்துக்கிறேன்டா.
நீ தான் வழி கரெக்டா சொல்றியா? நீ ஏத்துன்னு போறது?
அவசரமா கொஞ்சம் வேலை இருக்குப்பா, அதுதான் சொல்ல வந்தேன். பாத்து போ. சாவியெல்லாம் உள்ளதா இருக்கு, ஒண்ணும் இல்ல. பிரேக்கும் ஆக்சிலேட்டர் தான் கொஞ்சம் வீக், மத்தெல்லாம் கரெக்டா இருக்கு. உனக்கு ஒண்ணும் வராதுடா. போ, பாய்.
மா பூக்காரி இறங்குமா. ஐயோ, நீ சொன்ன வழியில தான் ஓட்டிட்டு வந்தேன். உன் வீட்டு வாசல் ஒரு கிணறு இருக்குன்னு சொன்னல, இருக்குது பாரு.
அப்ப இந்த வீடு தான் சார்.
ஆ, அப்ப நான் போறேன்.
எங்க வீட்டுக்கெல்லாம் வர மாட்டீங்களா முந்திரி சார்?
என் பேரு முந்திரி சார் இல்லம்மா,
எனக்கு அப்படித்தானே தெரியும். நீங்க உங்க பேரை சொல்லவே இல்லையே. உள்ள வாங்க.
என் பேரு முத்துசாமி. எல்லாரும் நண்பா முத்து முத்துன்னு கூப்பிடுவாங்க. நீ எப்படி கூப்பிட போற பூக்காரி?
என் பேரு பூக்காரி இல்ல,
எனக்கு அந்த பேர் தான் தெரியும். உன் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
என் பேர் ஷாலினி. எங்க அப்பா வச்ச பேரு. ஆனா எல்லாரும் என்ன அன்பா சிக்குன்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
எனக்கு சிக்கு புக்கு ரயில் ஞாபகம் வந்துருச்சு.
ம், ஆனா எங்க அண்ணன் மட்டும் என்ன, ஏய் முண்டம் இங்க வா அப்படின்னு தான் கூப்பிடும்.
உன்னு உன் மேல அவ்வளவு பாசமா?
எங்க அண்ணன் பெரிய ரவுடியா எல்லாரும் சொல்லுவாங்க.
படிக்கட்டு பார்த்து பார்த்து.
இது எங்க வீடு, நீங்க பார்த்து வாங்க. இந்த வீட்டு காம்பவுண்ட்குள்ள வந்துட்டா எது எது எங்க இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏங்க இப்பதான் எல்லாம் தெரியும் சொல்லிட்டு பொத்துன்னு கூட பாக்குறீங்க?
பேசிட்டு வந்ததுல படிக்கிட்ட என்ன மறந்துட்டேன்.
இதுக்கு தாங்க எல்லாம் தெரியும் நம்ம சொல்லக்கூடாது, எல்லாம் கடவுளுக்கு தான் தெரியும். ஆமா, உங்க ரவுடி அண்ணன் பேர் என்ன?
வீராசாமி. எல்லாருமே வீச்சருவா வீராசாமின்னு கூப்பிடுவாங்க. முரட்டு சுபாவம். கோபம் வந்தா எல்லாரையும் அடிச்சிருவாரு. எங்க அப்பா கூட அடிச்சிருக்காரு. எங்க அம்மா சாவுக்கு காரணமே எங்க அண்ணன் தானோ.
ஆமா, வீட்டுல வேற யாரும் இல்லையா?
இல்ல,
உங்க அப்பா?
அப்பா உயிரோட இல்ல. ஒரு கச்சேரியில பாடிட்டு இருக்கும் போது வாயிலேந்து ரத்தம் வந்து அப்பவே.
ஐயோ, உங்க மனசு ரொம்ப நோகடிச்சுனா என்ன மன்னிச்சிருங்க.
சேச்சே பரவாயில்ல, நீங்க தெரிஞ்சா கேட்டீங்க. நீங்க உட்காருங்க, நான் இப்ப வரேன்.
பிடிங்க.
என்னதுங்க இது?
மோருங்க, குடிங்க. காரெல்லாம் ஓட்டிட்டு வந்தீங்க, ரொம்ப களைப்பா இருப்பீங்க. நீங்க பணக்காரங்க, இந்த ஏழு வீட்டு மோரெல்லாம் குடிப்பீங்களா?
உங்களுக்கு யார் சொன்னது பணக்காரங்களுக்கெல்லாம் மோர் பிடிக்காதுன்னு? நான் அந்த லிஸ்டே இல்லைங்க, நான் வேற ஆளு. என்ன ஒண்ணு, எனக்கு ஒரு டம்ளர் மோர்லாம் பத்தாது, ஒரு நாலு டம்ளர் தேவை. மோர் நல்லா டேஸ்டா இருக்குதுங்க. இன்னும் ஒரு டம்ளர் கிடைக்குமா?
ஐயோ, வேற இல்லையே. இப்ப நீங்க குடிச்சது உர ஊத்த வச்ச மோர் தான்.
பிடிங்க. ஏங்க நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுருக்குங்க. உங்க கையால் மோர் குடிக்கிறதா நான் கொஞ்சம் குடித்தேன். சிக்கு. ஏங்க உங்களை நான் சிக்கன் கூப்பிடலாமா?
ஓ, அதான் சொன்னனே, என்கிட்ட அன்பா இருக்கிறவங்க என்ன சிக்கன் கூப்பிடுவாங்கன்னு. உங்களுக்கு என் மேல அன்பு இருந்தா கூப்பிடுங்க.
ஏங்க உங்களுக்கு வீணெல்லாம் வாசிக்க தெரியுமா?
அப்பா கூட சேர்ந்து மேடையில பாடிட்டு இருந்த காலத்துல நான் தான் வீணை வாசிப்பேன். அந்த வீணை தான் இது. இது என் உசுறு. இதை தொட்டு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எங்க அப்பா ஞாபகம் வரும். எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் இருக்கு. வீட்டுல இருக்கிறதெல்லாம் அண்ணன் வித்துட்டாரு. இது பாத்தீங்களா, ரெண்டு மூணு கம்பி அறுந்து போயிருக்கு. இதை வாங்கி தரதுக்கு எனக்கு யாருமே இல்லை. எங்க அண்ணா கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. ஆ, இந்த கம்பியை வாங்குறதுக்கு நான் உண்டியில பணம் சேர்த்து வச்சிருக்கேன்.
நான் வரேங்க, வண்டியை வேற கொண்டு போய் விடணும்.
வண்டி விடணுமா? எங்க?
சர்வீஸுக்கு, சர்வீஸ் வண்டி கழுவுறதுக்கு. நான் வரேன்.
சிகிச்சை கட்டிட்டு வந்தீங்க, கடிச்சு போய் கடிச்சு. ஐயோ சப்பா.
என்னப்பா மம்பட்டி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏன்
என்னப்பா நம்ம மாரிமுத்து அம்மா இறந்த விஷயம் அவன்கிட்ட போய் சொல்லணும் இல்ல?
அதுக்கு தான் புறப்பட்டு, அதுக்குள்ள உசுர வாங்கிட்டாங்க.
இரு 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 இரு, அவசரப்படாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
ஏன் என்ன
மாரிமுத்து இதயம் ரொம்ப பலவீனமா இருக்கு.
அவரை பத்தி எனக்கு தெரியாதானே அண்ணே? அவற்றை எப்படி எப்படி எடுத்து சொல்லணுமோ அப்படி எப்படி பக்குவமா நான் சொல்றேனே. அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவர் உசுருக்கு நான் கேரண்டி. நீங்க தைரியமா போங்க போங்க.
அப்ப சரி.
நம்ம மம்முட்டியா? எங்கடா இவ்வளவு தூரம்? எப்படி எதுல வந்த?
சும்மா
கேட்டா சிரிக்கிறீ. எப்படிடா வந்த நீ? நடந்தா, பஸ்லயா, ரயில்லையா, எப்படிடா வந்த நீ?
வந்தே வந்தே.
எதை கேட்டாலும் வந்த வந்தாங்கிறிய, எப்படிடா வந்த? அட அறிவாளி பத்தமவனே, என்னடா இது? ஒரு கால்ல வந்து செருப்பு போட்டிருக்க, பஸ்ல வரும்போது இன்னொரு செருப்பை தொலைச்சிட்டியா?
பஸ்ல கூட்டத்துல ஒண்ணுதான் கிடைச்சு, சரி கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு நினைச்சு ஒன்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி சரி, வந்த விஷயத்த சொல்லு.
அதுதான் நம்ம டைகர் நாய் செத்து போச்சு, அதை சொல்லத்தான் அவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்தேன்.
என் டைகர் நாய் செத்து போச்சா?
ஆமா.
ஐயோ, எப்படா செத்துது?
கறியை தின்னு செத்து போச்சு.
கறியா? என்ன கறி?
நம்ம காமதேனு செத்து போச்சுல்ல, அதோட கறியை இது தின்னு செத்து போச்சு.
என்னது, என்னோட காமதேனு செத்து போச்சா? எப்படா செத்துது?
அந்த ஐம்பது மாடு செத்து போச்சுல்ல, அதோட சேர்ந்து நம்ம காமதேனு மாடு செத்து போச்சு.
ஏன் ஐம்பது மாடு செத்து போச்சா? அவ்வளவு எப்படா செத்துது?
நம்ம மாட்டு தொழுவம் தீ பிடிச்சிச்சுல்ல, அதுல கறி எல்லாம் செத்து போச்சு.
என் மாட்டு தொழுவோம். ஐயோ, பாழா போடவே எவனா பாம்புக்கு போட்டுட்டானா?
பாம்பு போடல, தீ பிடிச்சி தீ பிடிச்சிருச்சு.
அதான் எப்படா தீ பிடிச்சதுன்னு கேக்குறேன்.
பக்கத்துல ஒரு புணத்தை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுல ஒரு தீ இதுல பட்டு தீ பிடிச்சிருச்சு.
போனமா? யார் போனோம்?
அப்பா போனான்.
ஏண்டா ஒப்பம் புணத்தை ஏன் தொழுவம் பக்கத்துல கொண்டாந்து எரிக்கிறது?
யோ, செத்தது எங்க அப்பா இல்ல, உங்க அப்பாயா?
என்னது, அப்பா செத்து போயிட்டாரா? ஐயோ ஐயோ, அப்பா, எப்பா, எங்க அப்பா எப்படிப்பா செத்து போயிட்டாரு?
ஓ, அதுவா, உங்க அம்மா செத்து போன அதிர்ச்சியில உங்க அப்பா செத்து போயிட்டாரு.
என்னது, அம்மா செத்து போயிட்டாங்களா? அப்பா போயிட்டாரு. ஐயோ அம்மா, ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டீங்களே, எப்படி அப்பா, எப்படி அப்பா எங்க அம்மா செத்து போயிட்டாங்க?
அழுகாதீங்க, அமைதியா இருங்க. அது வந்து உங்க பொண்டாட்டியும் பிள்ளைகளும் கார்ல போய்கிட்டு இருக்கும் போது ஆக்சிடென்ட்ல செத்தாங்கல்ல, அந்த அதிர்ச்சியில உங்க அம்மாவும் செத்து போச்சு. மொத்தத்துல ஃபேமிலியா க்ளோஸ். இந்த விஷயத்த நம்ம வேற யார்ட்ட போய் சொல்றது? சரி, வந்த வேலையை பாப்போம். என்ன வெயிட்டே காணா. கஞ்சப்பைய ஒரு நாலஞ்சு ஜாமான் எக்ஸ்ட்ரா வைக்கப்படாது. சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம்.
சிக்கு
என்ன இன்னைக்கு கார் கொண்டு வரலையா?
கொண்டு வந்துருக்க, கொஞ்சம் தள்ளி நிறுத்திருக்கேன். இங்க கொண்டு வந்தா வண்டி திருப்பி கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. பெரிய வண்டி இல்ல.
இன்னைக்காச்சும் பூ வாங்குவீங்களா?
ம்,
அப்ப எதுக்கு வந்தீங்க?
சும்மா உன்னை பாத்துட்டு போலாம் தான். ஏன் நான் பார்க்க கூடாதா?
ஓ பார்க்கலாமே. ஏங்க எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா?
என்ன வேணும் சொல்லு.
வீணைக்கு ரெண்டு கம்பி வாங்கணும். அன்னைக்கு சொன்னல பணம் சேர்த்து வச்சிருக்கேன்னு, இந்த உண்டியல்ல இருக்கு. எனக்கு கடை தெரியாது.
அதுக்கு என்ன, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு வாங்கி தரத்துக்கு யாருமே இல்லை. அதான் உங்களை கேட்கிறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க முந்திரி பிசினஸ்க்கு இடையில இதெல்லாம் முடியுமா?
ஆஹ், ஒன்ன விட எனக்கு முந்திரி பருப்பு பிசினஸ் என்ன, உன் வீணைக்கு ரெண்டு கம்பி வாங்குறது, ரெண்டு முந்திரி பருப்பு விலை, அவ்வளவுதான். சாயங்காலமா வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனா ஒரு கண்டிஷன்,
என்ன கண்டிஷன்?
நான் கம்பி வாங்கி வந்து கொடுத்த உடனே எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு வச்சு காட்டணும்.
ஓ பாடுறேனே.
சாயந்தரம் நான் கம்பியோட வரேன். இப்ப முந்திரியோட அனுப்புற நேரமாயிடுச்சு.